First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். ஒன்று, இந்த விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், இல்லை உங்கள் குடும்பத்தினருக்கோ இல்லை தெரிந்தவர்களுக்கு நண்பர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும். அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியாக இதை பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா வந்து கேன்சருக்கு தடுப்பூசி கண்டுபிடிச்சிருக்கதா டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இதே வந்து புட்டின் வந்து போன வருஷமே கேன்சர் தடுப்பு ஊசி மருந்து கண்டுபிடிப்பதில் ஒரு அதாவது ஒரு அந்த இலக்கை எட்டி விட்டோம், விரைவில் அது அறிமுகப்படுத்தப்படும் சொல்லியிருந்தார். அது வந்து இது வந்து ஒரு பெரிய புரட்சின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கேன்சரை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கொடிய நோய். அது வந்ததுன்னா நிச்சயமாக ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் உயிரோடு இருப்பாங்க. அதாவது எப்படின்னா மிக சிலர் வந்து மிகுந்த வேதனையோடு தங்களுடைய காலத்தை கழிக்க வேண்டியது வரும். அவர் குடும்பத்தினருக்கும் பிரச்சனை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய காஸ்ட்லியான ஒரு நோய் அது. அதை தீர்ப்பதற்கு செலவு அப்படின்னா சும்மா ஹார்ட் ஆப்ரேஷன் மாதிரி ரெண்டு லட்சம் மூணு லட்சத்தில் ஸ்டென்ட் வைக்கலாம், இல்லை ஒரு பைபாஸ் ஒரு நாலு லட்சத்தில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. கிட்டத்தட்ட கோடிகளை எட்டுனா தான் ஓரளவுக்கு வந்து நீங்கள் ஒரு இதாக பிழைக்க முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். இப்போ சோனியா காந்திலாம் பார்த்தீங்க அப்படின்னா மல்டி க்ரோர் அவங்ககிட்ட காசு இருக்குது, அமெரிக்காவில் போய் அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு தடுப்பூசி மருந்தை கண்டுபிடிச்சி அதை இலவசமாக கொடுக்க போகிறேன்ற புத்தின் சொல்லியிருக்காரு. இதோட உள்குத்து என்ன, என்ன நடக்க போகுது, இது உண்மையிலேயே கேன்சரை கட்டுப்படுத்துமா, இது என்ன மருந்து அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது வந்து சர்வதேச மருந்து மாஃபியாக்கள் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பல இடங்களில் பார்த்துக்கலாம், கேன்சர் சென்டர், கேன்சர் ஹாஸ்பிட்டல்ஸ்னு கேன்சருக்காகவே தனியாக பிரம்மாண்டமாக நூற்றுக்கணக்கான கோடிகளை செலவு பண்ணி பல பல மருத்துவமனைகள் கட்டப்பட்டிருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ இதில் உள்குத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ திடீர்னு ஒரு நோய், இப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணுறீங்க, ஒரு பத்து ஒரு அந்த பில்டிங்கை கட்டுறதுக்கே ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிரும். அதற்கப்புறம் வந்து அது அந்த ஹாஸ்பிட்டலில் ஆரம்பித்து பல பேஷண்ட்டுகளில் அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸை வந்து அமெரிக்காலேருந்து வாங்கி ஜெர்மன்லேருந்து வாங்கி அதற்கப்புறம் அதன் மூலமாக அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுக்கிறதுக்கே ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிரும். ஸோ அதற்கப்புறம் அவர்கள் லாபம் சம்பாதிக்க முடியும். அப்போ வந்து என்ன ஒரு நம்பிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேன்சருக்கு அவ்வளோ சீக்கிரம் மருந்து கண்டுபிடிச்சிட மாட்டாங்க, இதை வச்சு பத்து பத்து வருஷத்தில் பெரிய அளவில் சம்பாரிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடையும் பல மருந்து மாஃபியாக்கள் செயல்படுறது இப்போ நம்ம கண் கூட பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு மருந்து கிடைக்காது, இதுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டு தான் இன்னொரு பத்து வருஷத்துக்கு போகும் அப்படிங்கும்போது இந்த எக்யூப்மெண்ட்லாம் வாங்கி போட்டோம்னா இதை வச்சு தான் ஓட்டுவோம் ஓட்டலாம் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னா, இந்த மருந்து மாஃபியாக்கள் மேக்ஸிமம் எங்கே இருக்கான்னா யூஎஸில் தான் இருக்கான். அவன் அவனுடைய திட்டப்படி தான் இந்த உலகத்தில் ஃபுல்லாகவே எல்லா நோய்களுக்குமான மருந்துகள், அதை கண்டுபிடிக்குமான எக்யூப்மெண்ட்ஸ், இது எல்லாமே அவர்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேன்சருக்கான தடுப்பு ஊசி அப்படின்றது இதுவரை கண்டுபிடிக்க முடியல. அமெரிக்காவில் மட்டும் இருக்குது, இந்தியாவில் சில மருத்துவமனைகளில் அதை பயன்படுத்துகிறார்கள். அது அமெரிக்க கண்டுபிடிப்பு. அந்த மருந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று கோடி ரூபாய் அளவிற்கு அந்த ஊசி ஒரு முறை போடுறதுக்கே.
ஏன்னா இப்போ லண்டனில் கூட ஒரு நண்பர் போட்டார், கேன்சர் பிகினிங் ஸ்டேஜ் அப்படின்னு இரண்டு ஊசி போட சொன்னாங்க. ஒரு ஊசி வந்து நாற்பது லட்ச ரூபாய்க்கு ரெண்டு ஊசி போட்டு இப்போ அவருக்கு அந்த கேன்சர் கிருமி எது இது வந்து பரவாமல் தடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்படி வந்து இது ஒரு காஸ்ட்லியான இது. ஸோ இதை போய் இலவசமாக உலகம் பூரா மக்களுக்கு நான் போட போகிறேன்னு புத்தின் சொல்கிறாருன்னா இதோட பின்னணி என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மருந்து மாஃபியாக்கள் இன்றைக்கி வந்து கோடி கோடியாக கொட்டி கொளிக்கக்கூடிய ஒரு நோய் எது அப்படின்னா கேன்சர் தான். ஸோ இதை வச்சு தான் இப்போ உலகம் பூரா ஹாஸ்பிட்டல்கள் அது இதெல்லாம் வச்சு இப்போ ஒரு ஊசிக்கே பத்து லட்சம், இருபது லட்சம், நாற்பது லட்சம் அப்படின்னா அங்கே உள்ள வேறு பல ட்ரீட்மெண்ட்டுகள் இருக்குது. அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கான கருவிகள் இருக்குது. ஸ்கேன் மிஷின், கேன்சரை கண்டுபிடிக்கக்கூடிய கருவிகள், அதுக்கான டெஸ்டிங் லேப்ஸ் எல்லாமே இருக்குது. இப்படி ஒரு மல்டி க்ரோர் புழங்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் அது. ஸோ இதில் தான் மருந்து மாஃபியாக்கள் இப்போ வந்து ஆட்டிகிட்டு இருக்காங்க இல்லை. இப்போ இதை உடைப்பதற்காக தான் புட்டின் என்ன பண்ணுறான்னா, அமெரிக்க மருந்து மாஃபியாக்களை ஓட ஓட விரட்டணும் அப்படின்னா இந்த மருந்தை கண்டுபிடிச்சோம்னா அசால்ட்டாக, அதுவும் ஓசியில் ஊசி நல்லா தெரிஞ்சுங்க, போட்டால் அவங்களோட சாம்ராஜ்யமே, இந்த திருட்டு மருந்து மாஃபியாக்களுடைய சாம்ராஜ்யமே சரிஞ்சு சின்ன பின்னம் ஆயிரும். அதுக்கு வந்து ஒரே வெடிகுண்டு என்ன அப்படின்னா, இது வந்து அணுகுண்டு மாதிரி தான். இது மருந்து மாஃபியாக்களை ஒட்டுமொத்தமாக அழிக்கக்கூடிய அணுகுண்டு என்ன அப்படின்னா, இப்போ புட்டின் அவர்கள் முயற்சியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்க இந்த இல கேன்சர் தடுப்பு மருந்து. இந்த இப்போ இதில் என்ன உள்குத்து இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்டிஐன்னு எஃப்டிஏன்னு சொல்லி ஃபுட் அண்ட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது. அங்கே வந்து பர்மிஷன் வாங்கின மருந்தை மட்டும்தான் இதில் தான் உள்குத்து இருக்குது. அமெரிக்காலையும் விற்க முடியும், பயன்படுத்த முடியும், மக்களுக்கு உலகம் பூரா பயன் அதை அனுப்ப முடியும். எங்கே உலகத்தில் எங்கே நீங்கள் ம தடுப்பு மருந்தோ ஏதோ கண்டுபிடிச்சாலும் அமெரிக்காவில் உள்ள எஃப்டிஐயில் எஃப்டிஐயில் வந்து பர்மிஷன் வாங்கணும்னு வச்சுருக்கான் பாருங்கள், புரியுதா? அப்போ நீங்கள் நீங்கள் என்ன கண்டுபிடிப்புகளாக இருந்தாலும் நீங்கள் அங்கே கொண்டு போனீங்கன்னா உங்களை தடுத்துருவான், கொண்டு வர மாட்டான். நல்ல விஷயத்தை எதையும் கொண்டு வர மாட்டான். அதே நேரத்தில் அவன் ஊருக்காரன் கண்டுபிடிச்சான்னா அதை உடனே அப்ரூவலை போட்டு உலகம் பூரா அதை விற்று பல லட்சம் கோடியை வருமானமாக்கி விடுவார்கள். இதுதான் வந்து மருந்து மாஃபியாக்களுக்கும் எஃப்டிஐக்கும் உள்ள உள் உள்குத்து அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி WHO பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அமெரிக்காவோட ஃபண்டிங்லேயும் பல ஐரோப்பிய நாடுகளோட ஃபண்டிங்கில் தான் நடக்குது. அப்படிங்கும்போது அவனும் அப்ரூவல் கொடுக்கணும். அவன் வந்து அவனுக்கு காசு கொடுக்குற எலும்பு துண்டு போடுறவங்களா இருந்தால் உடனே அப்ரூவல் கொடுத்துருவான். ஆஃபீஸ் கூட பார்த்துக்கலாம், இந்திய ஆஃபீஸி கண்டுபிடிச்சாங்கிட்ட ஊசியை கண்டுபிடிக்கும்போது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவலில் டிலே பண்ணி ஆறு மாதம் கழிச்சு தான் கொடுத்தாங்க. இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ரஷ்ய மருந்துக்கும் சைனா மருந்துக்கெல்லாம் அப்ரூவல் கொடுக்குறதுக்கு ஆறு மாதம் எட்டு மாதம் ஆகுனா வெளியூரில் வெளிநாடுகளில் போய் போடுறது, அவங்க நாட்டுக்குள்ளே போட்டுக்கலாம், அது அவங்க இஷ்டம். அப்போ வந்து என்னென்னா இந்த எஃப்டிஐயோடைய பெர்மிஷன் இருந்தால் தான் பண்ண முடியும். எஃப்டிஐ யாருக்கு பண்ணுவான், எந்த ஊரில் இருக்குது? அது அமெரிக்காவில் இருக்குது. அப்போ அவர்கள் தானே பண்ணுவான். இப்படி தான் போயிட்டு இருந்தது. இதை ஒரே இந்த கர்மத்தை தானடா இவ்வளோ நாள் போட்டு ஒட்டிகிட்டு இருந்தீங்கன்னு மாதிரி புத்தின் ஒத்த காலில் எத்தி விட்டு இதுக்காக ஃபண்டை ஒதுக்கு பண்ணி ஒதுக்கி சயின்டிஸ்ட்டை கூப்பிட்டு கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி ஒரு மூணு வருஷத்தில் முன்னாடி தான் அந்த ப்ராஜெக்ட் போட்டது.
கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ என்னென்னா, இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கேன்சர் வராமல் சும்மா இருக்கிறவங்களுக்குலாம் இந்த தடுப்பூசியை போட முடியாது. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேன்சர் பட்டிங் ஸ்டேஜில் இப்படி இப்படி வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கலேன், அந்த நேரத்தில் அந்த ஊசியை போட்டால் அந்த கேன்சர் செல்கள் வந்து வளர்ந்து பரவாமல் தடுத்துரும், அதே ஸ்டாட்டிக் பொசிஷனில் கொண்டு வந்து வச்சிடும்ன்றது ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, இந்த கேன்சரை எதிர்த்து போராடக்கூடிய இயற்கையான நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்கள் இருக்கு இல்லையா, அதோட வலுவை கூட்டி கேன்சர் செல்களோட போராடி அதை அழிப்பதற்கு நம் உடம்புல இருக்கக்கூடிய சக்தியவே எதிர்ப்பு சக்தியாக மாற்றி கேன்சர் செல்லோட போராடி அதை அழிக்கக்கூடிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது இந்த ரஷ்ய மருந்து. ஸோ இது அது மட்டும் கிடையாது, இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மிகப்பெரிய உலகத்தின் மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் கண்டுபிடிப்பு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து உலகத்தின் மிகப்பெரிய சாதனை இது. ஏன்னா கேன்சருக்கு தான் மருந்து இல்லைன்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. அதுவும் இப்போ இப்போ கோடிக்கணக்கில் செலவு பண்ணால் தான் அதை சரி பண்ண முடியா முடியுன்ற மாதிரியான ஒரு இப்போ ஹீமோதெரபி தான் இப்போ கொடுத்துட்ருக்காங்க எல்லாருக்கும். அது மிக கொடியது, கொடுமையாக இருக்கும் அது. ஸோ அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு, அது ஆசிடை குடிக்கிற மாதிரின்னு வச்சுக்கலாம், அது பல சைடு எஃபெக்டை பண்ணிடும், முடி உந்து போயிடும், இப்போ பேச முடியாமல் போயிடும், பல்வேறு சைடு எஃபெக்டை கொடுக்கும். ஆனால் இந்த மருந்து ரஷ்யா கண்டுபிடிச்சிருக்கிறது என்னென்னா, சாதாரண ஊசி போடுற மாதிரி தான் இருக்கும். ஊசி போட்டோன்னே உங்கள் செல்களை, உடலில் இருக்க செல்களை வைத்து கேன்சரை ஃபைட் பண்ணி கேன்சரை அழிக்கக்கூடிய ஒரு இது. அதை அதில் இன்னொரு உள்குத்து என்ன அப்படின்னா, புத்தின் ஒரே போடா போட்டிருக்கு என்னென்னா, இலவசம் டேப்லெட். இலவசம்யா, பத்து லட்சம் கிடையாது, ஒரு கோடியும் கிடையாது, அஞ்சு கோடியும் கிடையாது. அப்போ என்ன ஆகுதுன்னா, இவ்வளோ நாள் மருந்து கண்டுபிடிச்சேன்ற பேரில் ஒரு கோடி, ரெண்டு கோடி, எண்பது லட்சம், அறுபது லட்சத்துக்கு வித்துட்டு இருந்த மாஃபியாக்கள் இருக்கான்ல, ஒரே நைட்டில் ஓவர் நைட்டில் காலி ஆயிடுவான். ஸோ இதுக்கு வந்து என்னென்னா, எஃப்டிஏ வந்து பர்மிஷன் கொடுக்கணும். அமெரிக்கா எஃப்டிஏ கொடுக்கலைன்னா கூட இந்த மருந்து ரஷ்யாவில் வந்து கேன்சர் பேஷண்ட்டு கொடுப்பாங்க, இப்போ அதோடைய நட்பு நாடுகள் கொடுப்பாங்க, இந்தியா கொடுப்பாங்க. இந்தியா போன்ற நாடுகள் என்ன பண்ணுன்னா, நமக்குன்னு தனி லேப்ஸ் இருக்குது. இந்த எஃப்டிஏ எப்படி அமெரிக்காவில் இருக்கோ அதே மாதிரி நம்ம அப்ரூவல்ன்றது தனியாக இருக்குது. நம்ம நாட்டில் அது இப்போ ஒத்து வருது அப்படின்னா நம்ம அப்ரூவல் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கும் அது மிக குறைந்த விலையில் அந்த ஊசி மருந்து கிடைக்கும் இந்தியர்களுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில் இந்த மருந்தை வந்து ரஷ்யாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே இந்தியாவிலே இந்த மருந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதுவும் இலவசமாக இருக்குது ரஷ்யாவில். இங்கே வந்து சொற்ப காசுக்கு, அங்கே இலவசம் அப்படின்னா ஒரு ஐயாயிரரூவா, மூவாயிரரூவா, இல்லை ஒரு பத்தாயிரரூவாயா வைங்களேன், அது ஒரு பெரிய காசே கிடையாது. ஸோ அந்த மாதிரி நமக்கும் இந்திய மக்களுக்கும் இது கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது உலகத்திலே மிகப்பெரிய கண்டுபிடிப்பை ரஷ்யா செய்திருக்கிறது. மருத்துவ உலகை பொறுத்தளவுக்கு நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டாலும் ஸ்பேஸ் சயின்ஸையும் அட்டாமிக் சயின்ஸையும் மருத்துவ உலகத்தையும் பொறுத்தளவுக்கு முதல் முதல்ல கண்டுபிடிப்புகளை கொண்டு வர்றது ரஷ்யா தான். இன்றைக்கி நேரத்தில் ஐம்பது எழுபது வருடங்களுக்கு முன்பே ரஷ்யா தான் அதில் டாப். மெடிக்கல் உலகத்தில் மெடிக்கல் ரிசர்ச்சில் டாப் வந்து ரஷ்யா தான். அது வந்து பரவலாக்கப்படவில்லை, பலருக்கும் அது தெரியாது. அமெரிக்கான்னு தான் நம்ம எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். எனவே ரஷ்யா அடுத்து ஒரு சாதனை செய்திருக்கிறது, இலவச மருந்தையும் கொடுக்க தயாராக இருக்கிறது. எனவே உலகத்திற்கு நன்மை செய்ய வேண்டும். மருந்து மாஃபியாக்கள், அமெரிக்க மருந்து மாஃபியாக்களை அடியோடு வேரோடு வெட்டி எறிய வேண்டும் என்றது தான் புட்டினோட அது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு கம்யூனிட்டி இருக்கு இல்லையா உலகத்தில், ஒரு சாத்தான் சாத்தானிக் கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டிக்காரன் தான் இந்த மாஃபியா வேலை எல்லாத்துலேயும் மாஃபியா அவன் தான். கம்ப்யூட்டரில், இன்டர்நெட் டெக்னாலஜியில் எல்லாத்துலேயும் அவன் தான் அந்த மாஃபியா வேலையை செஞ்சுட்டு இருக்கான். ஸோ அவர்களை அழிப்பதற்கு இது மறைமுகமாக நேரடியாக அவர்கள்ட்ட போரிடாமல் அவனை ஒவ்வொருத்தனையாக காலை வெட்டுற கையை வெட்டுன்னு துண்டு துண்டாக அவனை தூக்கி போட்டுருவார் புட்டின். அதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி தான் இந்த கேன்சர் ஊசியை ஊசியாக கொடுக்குறது அப்படின்றது. விரைவில் பார்ப்போம். நம்ம மக்களுக்கும் இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஒரு ஆறு மாதத்தில் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.